பிக் பாஸ் இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்துட்டு விஜய் விஷால ஸ்ட்ரைக் கார்டு கொடுத்து கண்டிக்கணும்னு எல்லாரும் வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னதுன்னா, ஜெஃப்ரி, விஜே விஷால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முத்துக்குமரன், ஜாக்லின், சௌந்தர்யா இவங்கள வந்து மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. முக்கியமா ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாவோட வாய்ஸை வச்சு கொஞ்ச நேரத்துக்கு இமிடேட் பண்ணி கலாய்ச்சிட்டு இருந்திருப்பாரு. இது எபிசோட்லயும் வரல. அதை பத்தியும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த வீக் ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதாவுக்கு சாப்பாடு வந்து மறந்துட்டு இருப்பாங்க. அதை எப்படி மறக்கலாம் நீங்கன்னு சொல்லி கண்டிப்பா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்பாரு. அது மட்டும் இல்ல, அன்ஷிதா இப்ப நீங்க ஓகேவா, அதுக்கப்புறம் ஃபுட்டு கிடைச்சதான்னு வர கண்டிப்பா வந்து கேட்பாங்க. அண்ட் உங்களுக்கு உணவு தேவைன்னா பிக் பாஸே வந்து கொடுப்பாரு, யாரையும் பட்டினி போட்டுற மாட்டாங்க. ஆனா எசென்சியலை மாத்தி வைக்கிறதுக்கும் சாப்பாடு ஷேர் பண்றதும் ரூல் பிரேக்குன்னு தெரியும்ல, அதையும் தாண்டி ஏன் பண்றீங்கன்ட்டு சாச்சனா வெளுத்து வாங்க போறாரு. சாச்சனா உஷாரா என்ன பண்ணிட்டாங்க, பெண்கள் கிட்ட சொல்லிட்டு அது ஒரு டீமா பண்ண மாதிரி வந்து மாத்தி வச்சுட்டாங்க. இப்ப அவர் சாச்சனாவை மட்டும் கேள்வி கேட்க போறாரா இல்ல பெண்கள் அணி மொத்தத்தையும் வந்து கேள்வி கேட்க போறாரான்ட்டு பார்க்கணும். அண்ட் இந்த வீக் வந்து பாத்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த டபுள் எவிக்ஷன்ல சிவகுமார் அண்ட் வர்ஷினி இந்த ரெண்டு பேர் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.